தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேல் மேல ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்திக்கிட்டு வராங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய பென் குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை ஹவுத்தி போராளிகள் நடத்தி முடிச்சிருக்காங்க. இது தொடர்பாக ஹவுத்திகளினுடைய செய்தி தொடர்பாளர் யா சராய் அவர்கள் இது தொடர்பாக ஒரு காணொலியும் வந்து வெளியிட்டிருக்காரு. கடந்த மூன்று நாட்களாகவே இந்த தொடர்ச்சியான ஒரு தாக்குதல் இஸ்ரேல் மத்தியில மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த மாதம் தான் ஹவுத்திகளுக்கு சொந்தமான அந்த பகுதிகளில் நடத்திய தாக்குதல்ல ஹவுத்திகளினுடைய பிரதமர் உட்பட பல்வேறு விதமான அமைச்சர்கள் இறந்து போயிருந்தாங்க. ஸோ இவ்வளோ பெரிய இழப்புக்கு அப்புறமா இஸ்ரேலை தாக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த மூன்று நாட்களாகவே ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல்ல இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கு உருக்குலைந்து போயிருக்காங்க. ஹவுத்திகள் நடத்திய அந்த தாக்குதல் என்ன, இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
கடந்த மாதத்தினுடைய இறுதி வாரத்துல இஸ்ரேலுக்கும் ஹவுத்தி போராளிகளுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்தது. அந்த சண்டை குறித்து நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே இரண்டு காணொலிகளை நம்ம போட்டிருந்தோம். கடந்த மாதம் இறுதியில குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு இஸ்ரேல் நடத்திய அந்த ஒரு தாக்குதல்ல ஹவுத்தியினுடைய பிரதமர் வந்து இறந்து போயிருந்தாரு. பிரதமர் உட்பட பல்வேறு விதமான உயர் அதிகாரிகளும் அமைச்சர்களும் வந்து இறந்து போயிருந்தாங்க. இந்த இறப்பினுடைய இறுதி ஊர்வலம் வந்து கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடைபெற்றது. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு அப்புறமா ஏமன், குறிப்பாக ஹவுதிகள் வசம் இருக்கக்கூடிய ஏமன் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய ஒரு அச்சத்துக்கு உள்ளாகி இருப்பாங்க. ஸோ இதுக்கு மேல நமக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதே போல பாலஸ்தீன ஆதரவு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து அவங்க பின்வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு கணக்கை வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடந்த அந்த இறுதி சடங்குலேயே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் கலந்திருக்காங்க. அவர்கள் எப்படியாவது இஸ்ரேலை பழிவாங்குவோம் அப்படின்ற நிறைய கருத்துக்களை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாலஸ்தீனத்தினுடைய எங்களுடைய ஆதரவு அப்படின்றது எந்த காலத்திலையும் பின்வாங்க முடியாது அப்படின்றத ரொம்பவே வந்து தெளிவா வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஒரு இழப்புகள் அப்படின்னு ஏற்படும் போது, அது போர்களா இருக்கட்டும் அல்லது பொருளாதார ரீதியா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு இழப்புகள் நடக்கும் பொழுது பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கான அதிருப்திகள் அப்படின்றது ஏற்படும். சமீபத்துல கூட ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடந்த அந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இழப்புகளை சந்திச்சிருந்தாங்க.
இத்தனை நாட்களாக இழப்புகளை சந்திக்காத இஸ்ரேலிய மக்கள் ஈரானுடனான அந்த மோதலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொந்தளிப்புல இருக்காங்க. வரும் காலங்கள்ல நம்ம இல்லாத ஒரு இஸ்ரேலை வந்து உருவாக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போரை எப்படியாவது, குறிப்பாக காசா மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த போரை நீங்க நிறுத்தணும் அப்படின்றத வந்து பல்வேறு விதமான போராட்டங்கள் நடைபெற்றது. ஆனா ஏமன் மக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே அவங்க அந்த பாலஸ்தீனத்தினுடைய அந்த ஆதரவுல இருந்து அவங்க விலகவே இல்லை. இந்த நிலையில தான் கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு வடக்கு செங்கடல் பகுதிகளில் இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு ஆயில் டேங்கர், அது இஸ்ரேலினுடைய வணிகஸ்தரான டான் ஓப்பர் அவருக்கு சொந்தமான ஒரு ஆயில் டேங்கர், அவர் ஜியோனிச ஆதரவாளராகவும் இருக்காரு. அவருடைய கப்பல் அந்த இடத்துல போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலானது காசா மீது இஸ்ரேல் நடத்திய அந்த தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்றாங்க. எதனால செங்கடல்ல இருக்கக்கூடிய குறிப்பாக அமெரிக்காவுக்கும் சரி அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களை தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இந்த காசாவுக்கு எதிராக நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்ல வந்து இந்த பெரும் முதலாளிகளினுடைய அந்த பங்களிப்பு அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கு. அவர்கள் தான் இஸ்ரேல் ராணுவத்திற்கு அதிக அளவுக்கான பணங்களை கொடுக்கறாங்க. இந்த போரை நடக்கிறதுக்கு இந்த கார்பரேட்டுகள் ஒரு காரணமா இருக்காங்க. அப்போ ஹவுத்திகள் என்ன பண்றாங்கன்னா, குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் அடிச்சா இஸ்ரேலுக்கு வலிக்குமோ அந்த இடத்தை நோக்கி தான் அவங்க இந்த ஒரு தாக்குதலை அவங்க நடத்துறாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரியான தாக்குதலை அவங்க அதிகமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு ஹவுத்திகள் மற்றொரு முக்கியமான ஒரு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருந்தாங்க. குறிப்பா அவங்களுடைய பிரதமரே கொல்லப்பட்ட பிறகு ஹவுத்திகள் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த ஏமன் பகுதிகளில் ஐநா மன்றத்தினுடைய அலுவலகத்துல வந்து அதிக அளவுக்கான சோதனைகளை நடத்துறாங்க. அதன் பிறகு பதினோரு ஐநா அதிகாரிகளை வந்து அவங்க கைது பண்றாங்க. ஹவுத்திகள் தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்னன்னா, இந்த ஐநா அதிகாரிகள் தான் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த தலைவர்கள் போறாங்க அப்படின்றத வந்து இஸ்ரேலுக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது இவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா ஐநா வந்து இந்த விஷயத்தை வந்து மறுக்கிறாங்க. அதன் பிறகு செப்டம்பர் இரண்டாம் தேதியான நேற்று மேலும் ஒரு தாக்குதலை ஹவுத்திகள் நடத்துறாங்க. இந்த ஒரு தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய அதிகாரப்பூர்வ செய்தியான அல் மஷீராவுல ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க. இது தொடர்பாக ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்களும் இதை பத்தி பேசியிருக்காரு. அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம். ஹவுத்திகள் வெளியிட்டிருக்கக்கூடிய நேற்றைய அறிக்கையில அல் மஷீராவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இராணுவ அறிக்கையின்படி விமானப்படை சமத் நான்கு மற்றும் பிற ட்ரோன்களை பயன்படுத்தி நான்கு தனித்தனி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. ஜாப்பாவில் உள்ள ஜெனரல் ஸ்டாப் கட்டிடம் மற்றும் ஹைடேரா மின் நிலையம், லாட் விமான நிலையம் மற்றும் அஷ்டோட் துறைமுகம் ஆகியவற்றை தாக்கியது. அனைத்து இலக்குகளும் வெற்றிகரமாக தாக்கப்பட்டதை அந்த அறிக்கை உறுதிப்படுத்தியது.
தனித்தனி கூட்டு நடவடிக்கையில் விமானப்படை மற்றும் ராக்கெட் படை வடக்கு செங்கடலில் M S C A B Y என்ற கப்பலை இரண்டு ட்ரோன்கள் மற்றும் ஒரு கப்பலை ஏவுகணை மூலம் தாக்கியது. இஸ்ரேலிய எதிரிகள் கப்பல்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன துறைமுகத்துக்கு ஏமனின் தடையை மீறியதாக அந்த கப்பல் குற்றம் சாட்டியது. கப்பல் நேரடி தாக்குதலுக்கு உள்ளானதாக ஆயுதப்படைகள் தெரிவித்தன. இஸ்ரேலிய எதிரியின் தொடர்ச்சியான குண்டுவீச்சு, முற்றுகை மற்றும் பட்டினியை எதிர்கொள்ளும் காசாவின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏமனின் புனிதமான ஜிஹாத் கடமையின் ஒரு பகுதியாகவும் தொடர்ச்சியான ஆதரவின் ஒரு பகுதியாகவும் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் மேலும் கூறியது. காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய எதிரி இராணுவம் பொருளாதார மற்றும் கடல்சார் இலக்குகளுக்கு எதிராக நீண்ட தூர ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை ஏமன் ஆயுதப்படைகள் தீவிரப்படுத்தியுள்ளன. இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல் போக்குவரத்துக்கு தடை விதிக்க செங்கடல் மற்றும் அரேபிய கடல் இரண்டிலும் நடவடிக்கைகள் விரிவுபடுத்தியுள்ளன. அதன் பிறகு இன்னைக்கு நடந்த இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலினுடைய பென் குரியன் விமான நிலையத்துல ஒரு தாக்குதலை வந்து ஹவுதி போராளிகள் வந்து நடத்தியிருக்காங்க. இதுல அவங்க ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணையை பயன்படுத்தியிருக்காங்க, பாலஸ்தீன் டூ அப்படின்ற ஏவுகணை. இந்த ஏவுகணை அப்படின்றது வந்து இரண்டாவது முறையாக நாங்க பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான ட்ரோன்களையுமே நாங்க பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்றத வந்து அவர் இன்றைய அறிக்கையில வந்து கூறியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். பாலஸ்தீன மக்களின் அநீதிக்கு எதிராகவும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்டுகள் நடத்தும் இனப்படுகொலை மற்றும் பசி குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டுக்கு எதிராக இஸ்ரேலின் தாக்குதலுக்கான ஆரம்ப பதிலடியாகவும் இந்த ஒரு நடவடிக்கையானது எடுக்கப்பட்டது. ஏமன் ஆயுதப்படைகள் ஏவுகணை பிரிவு ஒரு தனிப்பட்ட இரண்டு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. இதில் இரண்டு பல்லுயிர் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டது. ஒன்று பாலஸ்தீனம் டூ எனப்படும் பிளவுபடும் பல தலைகள் கொண்ட ஏவுகணை, இது இரண்டாவது முறையாக பயன்படுத்தப்பட்டது. மற்றொன்று துல்பிகர் வகை. இவை ஆக்கிரமிக்கப்பட்ட, அதாவது இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் உள்ள இஸ்ரேலின் முக்கிய இலக்குகளை தாக்கியது. அல்லாவின் அருள் மூலம் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக செயல்பட்டது. இதனால் கோடிக்கணக்கான ஜியோனிச குடியேறிகள் தஞ்சமடையும் முக்கிய இடமான விமான சேவை நிறுத்தப்பட்டது. ஏமன் குடிமக்கள் இந்த புனித நாளை ஜிஹாத், ஆதரவு, உதவி ஆகிய நிலைப்பாடுகளுடன் அனுசரிக்கின்றனர். தாக்குதல் நிறுத்தப்பட்டு காசா மீதான முற்றுகை நீங்கும் வரை அவர்கள் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பார்கள். அல்லாவின் வெற்றியில் உதவியிலும் வழிநடத்தலிலும் அவர்கள் உறுதியான நம்பிக்கையுடன் உள்ளனர். ஒட்டுமொத்தத்துல ஹவுத்திகளினுடைய இந்த அறிக்கைகள் படி பார்க்கும் பொழுது காசா மக்களின் மீதான அந்த இனப்படுகொலையை நிறுத்தும் வரை எங்களுடைய இந்த போரானது ஓயாது அப்படின்றத திரும்பவும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல இஸ்ரேல் இந்த நடவடிக்கையை நிறுத்தல அப்படின்னா ஹவுத்திகளினுடைய நடவடிக்கை அப்படின்றது மேலும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் அப்படின்றது இந்த அறிக்கையின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.